என்னங்க மூணே நாள்ல மேட்சை முடிச்சிட்டீங்கன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus West Indies first test match day த்ரீனே சொல்லலாம். எஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நானூத்தி நாற்பத்தி எட்டு ரன் அஞ்சு விக்கெட்டுக்கு எடுத்திருந்தாங்க இல்லையா? அதுக்கப்புறம் என்ன ஆட போறாங்கன்னு இந்தியா பார்த்துட்டு இருக்கும்போது நாங்க ஆடலை, நாங்க வெஸ்ட் இண்டீஸ் ஆட விட போறோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை முதல்ல நீங்க லீட் எடுத்து எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் செட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கேம்பலும் சந்திரபாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் இறங்கினாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சந்திரபால் வந்து எட்டு ரன் இருக்கும்போது சிராஜ் பால் அவுட், கேம்பல் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு ரன் இருக்கும்போது ரவீந்திர jadeja பால் அவுட். அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆலிக்கும் பிராண்டட் கிங்கும் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. நல்லா அமைச்சாங்க போங்க அப்படின்ற மாதிரி பிராண்டட் கிங் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரனுக்கு jadeja பால்ல காலி. அதுக்கப்புறம் கேப்டன் ரோஸ்டன் சேஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்த வேகத்திலே kuldeep பாதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரன்ல காலி ஆயிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஷாய் ஹோப் ஒரு ஹோப் கொடுப்பாரான்னு கேட்டால் யாருமே ஹோப் கொடுக்கல, நான் ஹோப் கொடுத்து என்ன பண்ணேன், அதான் என் பேர்ல இருக்கல அதை மட்டும் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரன்ல அவரும் jadeja பால்ல காலி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டினும் ஆலிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்களான்னு கேட்டால் மற்றவங்களை காட்டிலும் இவங்க பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப் நல்லாவே அமைச்சாங்கன்னே சொல்லலாம். எஸ் எழுபத்தி நாலு பால் முப்பத்தெட்டு ரன் ஆலிக்கு எடுத்திருந்தாரு. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் வந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு பால் இருபத்தஞ்சு ரன் வந்து கிரீஸ் இருந்தா அப்படி என்ன ரொம்ப நேரம் போயிட்டு இருக்கு மச்சி முடிச்சு விட்டுருமா அப்படின்ற மாதிரி சிராஜும் jadeja மீண்டும் வந்து இந்த பார்ட்னர்ஷிப் உடச்சு விடுவாங்கன்னு பார்க்கும்போது jadeja நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், வாஷிங்டன் சுந்தர் நீ போய் உடச்சு விடு அப்படின்ற மாதிரி சுந்தர் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு ரன் இந்த ஆலிக்கை விக்கெட் எடுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் கிரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிரீஸை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிராஜ் இருபத்தஞ்சு ரன் காலி பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த வெக்கன் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டர்ஸ் யாருமே ஆடல, பவுலர்ஸ் நாங்கள் ஏன் ஆடணும் அப்படின்ற மாதிரி டக் அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. ஏப்பா கடைசி விக்கெட்டுக்கு ஆடினவங்க கூட நல்லா ஆடினாங்க, நீங்க ஏன் ஏன் அவசரப்பட்டு அவுட் ஆறீங்கன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போலர்ஸ் ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் தான் அமைச்சாங்கன்னே சொல்லலாம். ஜொகன் லைன் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு பாலுக்கு பதினாலு ரன், அதுக்கப்புறம் சீல்ஸ் பன்னெண்டு பாலுக்கு இருபத்தி ரெண்டு ரன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரேரே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு பாலுக்கு பதிமூணு ரன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து jadeja பாலுக்கும் kuldeep பாலுக்கும் அவுட் ஆக வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து நூற்றி நாற்பத்தாறு ரன் வெஸ்ட் இண்டீஸ் இருக்கும்போது ஆல் அவுட் ஆகிறாங்க. நூற்றி நாற்பது ரன் ப்ளஸ் வந்து ஒரு Innings வெற்றியை பெறுறாங்க இந்தியானே சொல்லலாம். எஸ் இது எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா வெஸ்ட் இண்டீஸ் வந்து அவ்வளோ பவர் இல்லை, ஒரு இன்டென்ட் இல்லாத மாதிரி தான் ஆடிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி தான் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா மூணே நாளில் முடிஞ்சு போச்சுன்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா வெற்றியோட தொடங்கியிருக்காங்க. இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது, அதுவும் வெற்றியோட முடிச்ச சீரீஸை வின் பண்ணுவாங்கன்றத எனக்கு தெரிஞ்சதான் நடக்க போகுது. பொறுத்து இருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.